அனைவருக்கும் வணக்கம். கடை வீதியில் ஒரு ஓரத்தில் ஒருத்தர் வந்து தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. ரத்தம் வழியுது. போகிற வரங்கெல்லாம் பார்க்குறாங்க. காட்சி போகிற மாதிரி பார்த்துட்டு ஏன் அடிச்சுக்கிறீங்க, எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, யாருமே எதுவும் கேட்கல. அவர் பாட்டுக்கு அடிச்சுக்கிறாரு. அவருடைய குழந்தை ஒரு 3 வயசு இருக்கும், கத்தி கத்தி அழுவுது. அப்புறம் அதே கடை வீதியில் ஒரு ஓரத்தில் ஒரு தாத்தா சாக்கு பை விரித்து அதில் உட்காந்து பொம்மைகள் விற்றுட்டு வர்றார். பொம்மைகள் விற்கிறார் உட்காந்து. அவருக்கு ஒரு வயசு 70 இருக்கும். அவர் அந்த இடத்துல மட்டும்தான் பொம்மைகள் விற்க முடியும். ஏன்னா அவர் கண்ணு தெரியாது, எல்லா இடத்துக்கும்லாம் போக முடியாது. பொம்மைகள் வச்சுருக்கிறாரு. கூவி கூவி பொம்மைகளை விற்றுட்ருக்கிறாரு 70 வயசில். அப்புறம் அந்த தாத்தாவுக்கும் ஒரு பையன் அன்றாடம் டீ கொண்டு வந்து கொடுப்பான். அந்த தாத்தாவால் டீ தான் வாங்கி குடிக்க முடியும். ஏன்னா பொம்மைகள் அந்தளவுக்கு விற்று போகிறதில்ல. அந்த தாத்தாட்ட காசு அதிகமாக இல்லை. அதனால அவருக்கு சாப்பாடே அந்த டீ தான், டீயும் வடை மட்டும்தான். அந்த தாத்தா அந்த டீ கொண்டு வந்து கொடுத்தானல்ல, அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு, ஒரு மணி நேரமாக ஒரு குழந்தையின் அழுக்குரல் கேட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்னமோ அந்த குழந்தை பசியால் வாடித்தான் அழுகுற மாதிரி இருக்குது, என்ன ஆச்சு, நம்ம கடை வீதியில் என்னமோ நடக்குது, எனக்கு கண்ணும் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பையன் சொல்லுது, ஆமாங்க ஐயா, அந்த குழந்தையோட அப்பா வந்து தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, ரத்தம் வலியுது, ஆனால் யாருமே அவர் கண்டுக்கல, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, அந்த குழந்தை பசியால் அழுவும் போல அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாத்தா தங்கிட்டே இருக்கிற 20 ரூபாய் எடுத்து கொடுத்துட்றாரு. அந்த டீ கொண்டு வந்து கொடுத்தனால அந்த பையன்கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னோடனே அந்த பையனுக்கு ஆச்சரியம். ஐயா, உங்ககிட்ட இருந்ததே 20 ரூபா தான், அதையும் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்கள் உடம்பையும் பார்க்கணும் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த தாத்தா, இல்லைப்பா கொடுத்துருப்பா அப்படிங்கிறாரு. ஐயா, நீங்கள் 2 ரூபா 3 ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, உங்களுக்கும் வசதி இல்லை, உங்களுக்கும் கண்ணும் தெரியாது, 20 ரூபாய் கொடுக்குறீங்களே. தாத்தா சொல்கிறார், இல்லைப்பா எனக்கு தெரியும், இங்கே சாப்பாடு குறைஞ்ச விலையிலேயே சாப்பாடு எந்த பொருள் சாப்பிட்றதுக்கு வாங்கினாலும் எந்த சாப்பாடாக இருந்தாலும் 20 ரூபா தான், அதுக்கு கம்மியாக இங்கே கிடையாது இந்த கடை வீதியில். ஒரு வேளை சாப்பாடாவது அந்த குழந்தை சாப்பிடட்டுமே, பசியில் தானே அந்த குழந்தை அழுகுது, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துரு. அந்த பையன் ஓடி போய் சாட்டையால் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டாருல, அவர்கிட்ட கொண்டு 20 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அவர் வாங்கி உடனே கடைக்கு போகிறாரு, சாம்பார் சாதம் வாங்குறாரு, 20 ரூபாய் கொடுத்துட்டு அந்த சாதத்தை வாங்கிட்டு வந்து தன் குழந்தைகிட்ட கொடுக்குறாரு. அந்த குழந்தைக்கு ஒரு 3 வயசு தான் இருக்கும். வப்பு வப்புன்னு சாப்பிடுது, பசி அல்லவா, வப்பு வப்புன்னு சாப்பிடுது. தந்தைக்கு அவ்வளோ சந்தோஷம், எப்படியோ ஒரு வேளை உணவு கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அப்புறம் அவருக்கு சந்தோஷம். அந்த பையன் டீ கொண்டு வந்து டீ கடைக்கார பையன்ட்டு ஓடி போய் தன் சந்தோஷத்தை வந்து தெரிவிக்கிறாரு, தன் கண்களாலேயே சொல்கிறாரு. உடனே அந்த அந்த டீ கடைக்கார பையன், ஐயா நீங்கள் எனக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாம், உங்கள் குழந்தையின் பசியை ஆற்றியது நான் அல்ல, அந்த ஓரத்தில் உட்காந்துருக்கிறார்ல கண்ணு தெரியாத தாத்தா அவரு தான் அப்படின்னு சொல்லி என் தந்தை ஓடுறாரு. ஓடி போய், ஐயா ரொம்ப நன்றி ஐயா, என் குழந்தையின் பசியை ஆற்றியதுக்கு ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. எத்தனையோ பேர் இங்கே வந்தாங்க போனாங்க, வசதியானவங்க காரில் வரவங்க எல்லோரும் வந்தாங்க போனாங்க, என்னை எல்லோரும் பார்த்தாங்க, காட்சி பொருள் மாதிரி நின்று வேடிக்கை பார்த்துட்டு போனாங்க. ஆனால் யாருக்குமே வந்து எனக்கு வந்து உதவி செய்யணும்னு தோணலை. ஆனால் கண்ணு தெரியாத நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, இந்த நன்றி ஆயுசுக்கு நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இல்லாதவனுக்கு செய்ய மனசு இருக்குது, இருக்கிறவனுக்கு செய்ய மனசு இல்லை. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள்.